Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நாம் எல்லாருமே எதிர்பார்த்திருந்தது வேட்டையன் படத்தோடைய ப்ரொமோஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அந்த படத்தோடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்திருந்தோம். நாட்கள் தள்ளி தள்ளி போயிருந்தது. ஸோ ஏன் வந்து இவ்வளோ நாளாக தள்ளி போட்டிருக்காங்க, படமே ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் ரிலீஸ் ஆக போகுது, ஏன் இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தோம். நேற்று நான் தெளிவாகவே சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நேற்று லைக்கா நிறுவனம் ஒரு ரீட்வீட் பண்ணியிருந்தாங்க ஒரு ஃபேனோடைய ஒரு போஸ்ட்டை. ஸோ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இன்னைக்கு வந்துடும், இந்த வீக்கெண்டில் கன்ஃபார்மாக வந்துடும் அப்படின்றத நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அதுதான் நடந்திருக்கு மீண்டும். இப்போ லைக்கா நிறுவனம் அஃபிஷியலாக ட்வீட் போட்டுட்டாங்க. So first single track September ஒன்பதாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த பாடல் ரிலீஸ் ஆகுது. ஸோ கேரளா சேட்டன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பட்டையை கிளப்ப போகிறாங்க. Get ready with your speakers அப்படின்ற மாதிரி அவங்க ட்வீட்டும் போட்டாங்க. இப்போ லைக்கா நிறுவனம் அஃபிஷியலி அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நமக்கு ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் வருதுங்க. இன்னொன்று நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், ஆனால் இது வந்து நம்ம நண்பர் மூலியமாக நான் கேள்விப்பட்டேன், இது உண்மையானு தெரியல. என்னன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து முந்தானேத்தே வர வேண்டியது, கோட்டு திரைப்படத்தினால தான் வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ணலை. ஏன்னா வந்து ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு நீங்கள் எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் தராதீங்க, ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஸோ கோட் திரைப்படம் வந்துட்டோம், ஸோ அந்த டைம்ல நீங்கள் இது இந்த அப்டேட் இந்த ப்ரொமோஷன்லாம் வெளியிட்டீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மக்களுடைய கவனம் எல்லாம் இந்த பக்கம் திரும்பிடும், ஃபுல்லாக இதை வந்து எல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க, அது அப்படியே அமைங்கணும். அதனால ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் கொஞ்சம் தள்ளி வைங்கன்ற மாதிரி புதன்கிழமை அன்னைக்கு வர வேண்டிய அனௌன்ஸ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அப்படியே தள்ளி தள்ளி போட்டாங்க. லைக்கான நிறுவனம் சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சரி ஆரம்பிக்க தான் ஆரம்பிக்கணும், நம்ம ப்ரொமோஷனை நல்ல நாள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரி தான் அதை தள்ளி போட்டு தள்ளி போட்டு ஒரு வழியாக இன்னைக்கு அதை ஆரம்பிச்சிட்டாங்க நல்ல நேரத்தில். ஸோ எது எப்படியோ நமக்கு பார்த்தீங்கன்னா அப்டேட் கிடைச்சாச்சு. லேட்டாக வந்தாலும் தலைவர் எப்போதுமே லேட்டஸ்ட்டாக வருவார். ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் ஒரு எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறாங்க, ஒரு ஹுக்கும் மீறி அந்த பாடல் இருக்குமான்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. அது அது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு செலிப்ரேட் பண்ணக்கூடிய, ஒரு என்ஜாய் பண்ணி கேட்கக்கூடிய ஒரு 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 பாசிட்டிவ் வைப் இருக்கக்கூடிய அந்த ஒரு மூடு, செலிப்ரேஷன் மூடில் இருக்கக்கூடிய ஒரு பாடலாக தான் அது இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.